ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சாரோடைய நெக்ஸ்ட் மூவியான KH237 திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் மெயின் லீடராக பார்த்தீங்கன்னா நம்ம கமல்ஹாசன் அவர்கள் நடிக்க போகிறாரு. ஃபீமேல் லீடராக பார்த்தீங்கன்னா கல்யாணி பிரியதர்ஷன் நடிக்க போகிறாங்க. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர்ன்றது அன்பரி மாஸ்டர் அவர்கள் தான் திரைப்படத்தை இயக்க போகிறாரு. மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு. அதுக்கப்புறம் அந்த இந்த திரைப்படத்துக்கான ஒரு சின்ன ப்ரோமோ வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ப்ரோமோலாம் நல்லா தாங்க இருந்துச்சு. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்களாம் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிருந்த KH237 திரைப்படத்துக்கான பூஜை செரிமோனி ஈவெண்ட்டை பார்த்தீங்கன்னா இந்த மாதம் லாஸ்ட்டில் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லைங்க, இந்த திரைப்படத்துக்கான படப்பிடிப்பு அப்டேட்ன்றதும் வந்துடும். நீங்கள் இந்த KH237 திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் கமல்ஹாசன் அவருடைய அப்கமிங் மூவிஸான அப்டேட் வேணும்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்து ஆல் கொடுங்க. அப்போதாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் சந்திப்போம். பை.